இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் வந்து இலங்கை ஏதோ ஒரு வகையில் இந்தியாவுடன் ஒருங்கிணைந்து போவது போல் நடித்தாலும் அந்த உறவுகளில் ஒரு விரிசல்களாகவே இருக்கின்றன. ஜேவிபி உங்களுக்கு தெரியும், ஜேவிபி இந்திய இராணுவத்தை வெளியேற்றுவதற்காக 60,000 பேரை இழந்திருந்தது. இந்தியா எதிர்ப்பு மனப்பான்மை கொண்டவர்கள். இப்ப உதாரணமாக நீங்க பார்த்தீர்கள் என்றால் மோடி அவர்கள் வந்தபோது மோடிக்கு வழங்கப்பட்ட விருது, அதாவது ஸ்ரீலங்கன் மித்ரா விபூஷண விருது, அது வளமையாக வழங்கப்படுவது, இப்ப இலங்கையர் அல்லாதவர்களுக்கு வழங்கப்படுவதில் அது நான் நினைக்கிறேன் 2 3 தடவைகள் வழங்கப்பட்டது வெளிநாட்டினவருக்கு, வெளிநாட்டிலும் அதிலும் முஸ்லீம்கள். இப்போதுதான் ஒரே ஒரு இந்தியருக்கு, அதுவும் மோடி அவர்கள். அப்ப மோடி நான்காவது ஆள், மிச்சம் 3 பேரும் முஸ்லீம், பலஸ்தீன அதிபருக்கும் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த மோடிக்கு வழங்கப்பட்ட அந்த விருதில் கூட அவர்கள் அந்த நடுவில் இருக்கின்ற லோட்டஸ் தாமரையை மாற்றி அதற்கு வேறு ஒன்றை, அதாவது நான் நினைக்கிறேன் நெல்லோ அரிசி அப்படி போட்டு கொடுத்திருக்கிறார்கள். அது ஏனென்றது யாருக்கும் தெரியவில்லை. சரி, மோடி வந்து போன பிற்பாடு இப்ப மேதின ஊர்வலம் இருந்தது, நடைபெற்றது. ஜேவிபி அதனை மிகப்பெரிய, என்பிபி மிகப்பெரிய பிரமாண்டமாக கொண்டாடினார். ஆனால் அதற்கு வந்தவர்கள் யார் என்று சொன்னால் பெங் ஜிபின், டைரக்டர் ஜெனரல் வந்து சவுத் ஏசியன் அஃபேர்ஸ் சிபிசி, அதாவது சீனாட கம்யூனிஸ்ட் பார்ட்டி. அவருடன் டிபியூட்டி டைரக்டர் உட்பட கிட்டத்தட்ட 6 பேர் வந்திருந்தார். அது மட்டுமல்லாது வியட்நாம்ல இருந்து வந்திருந்தார். சரி, அப்ப 3 பிரதான வெளிநாட்டு பிரதிநிதிகள் தான் பிரதானமாக இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அதுல இந்த 2 நாடு, மூன்றாவது இந்தியா. ஆனால் இந்தியாவிலும் யாரை கூப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவின் மோடிக்கு எதிரானவர்கள். சிந்து வந்திருக்கின்றார், முன்னாள் கேரளாவின் அமைச்சர் வந்திருக்கின்றார், அடுத்தது தேவராஜர், அதாவது ஆல் இந்தியா ஃபவுண்டேஷன் பிளாக் சேர்ந்த தேவராஜ். அதிலும் அவர் கொழும்பு ஊடகங்கள் ஒன்றை கூறியிருக்கின்றது, சிந்து வந்து மோடிக்கு எதிரான கருத்துக்களை அந்த மேதின பேரணியில் பேசியதாகவும் அதனை கேட்டு சீன கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் சிரித்ததாகவும் பப்ளிக்காக அந்த கொழும்பு வேற ஏடுகள் தெரிவித்திருக்கிறது. என்னென்றை கூறுகிறார்கள் என்னென்று சொன்னால், இந்தியாவுடன் இலங்கை 6 உடன்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றது. அந்த 6 உடன்பாடுகளிலும் உதாரணம் உங்களுக்கு தெரியும், பைப் லைன், அதாவது எரிபொருள், காற்றாலை, அவ்வாறு 6 உடன்பாடுகளையும் இலங்கை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இப்போது கொழும்பில் தற்போதைய அரசுக்கு அழுத்தங்கள் அதிகரிக்கிறது. ஏனென்றால் இந்தியா பாகிஸ்தானுக்கு சிந்து நதியை தடை செய்திருக்கின்றது. அப்ப இந்தியா இந்த தண்ணீரை கூட ஒரு வெப்பன் ஆக பயன்படுத்துகிறபடியால் நாளைக்கு இந்த ப்ரொஜெக்டுகளை இலங்கைக்கு எதிராக இந்தியா ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலாம் என்றது கூறியிருக்கிறார்கள்.